செல்வ பெருந்தகைக்கு மட்டும்தான் திமுக தேவைப்படுகிறது. ஆனால் தொன்னூறு விழுக்காடு காங்கிரஸ்காரர்கள் திமுக கூட்டணி தேவையில்லை என்றுதான் நினைக்கின்றனர் என கூறியுள்ள பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயதாரணி, அமைச்சர்கள் வாயிலாகவும் எம்எல்ஏக்கள் வாயிலாகவும் காங்கிரஸ் கட்சியை மிக மோசமாக சாடும் போது காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியிலிருந்து நிச்சயமாக வெளியேறிவிடும் என முதலமைச்சர் எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார்.
திமுகவில் அது அந்த கூட்டணியில் ஒரு விரிசல் ஏற்பட்டது மட்டுமல்ல, முழு முழுமையாக அவர்கள் பிரிந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை இருப்பதாக தான் பார்க்க வேண்டியுள்ளது. தொண்ணூறு சதவீத காங்கிரஸ்காரர்கள் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற மனநிலை உள்ளது. முதலமைச்சர் அவர்கள் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இதுவரை இந்தி கூட்டணி என்று கூறியதே கிடையாது. ஆனால் இந்தியா அளவில் அவர்கள் இந்தி கூட்டணி தான் இந்த திமுகவும் இணைந்திருக்க கூட்டணியாக பேசப்படுகிறது. ஆனால் இதுவரை முதல்வர் இந்தி கூட்டணியோ காங்கிரஸையோ எங்கேயுமே முன்னிறுத்தியதில்லை. ஆகையால் காங்கிரஸ் தன்னுடைய விருப்பத்தை தொடர்ந்து தெரிவித்து வரும் சூழ்நிலையில் அவர்கள் பிரிந்து செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. திமுகக்கு காங்கிரஸ் அவசியமில்லை என்று தெளிவாக கூறிவிட்டார்கள். அதன் பின்னரும் எதனால் திமுக தொடர வேண்டும் என்று காங்கிரஸ் நினைக்கிறார்கள் எனக்கு தெரியவில்லை. இப்படி அமைச்சர்கள் வாயிலாகவும் எம்எல்ஏக்கள் வாயிலாகவும் மிக மோசமாக காங்கிரஸ் கட்சியை சாடும் பொழுது காங்கிரஸ் கட்சி தானாகவே வெளியேறி விடுவார்கள் என்று முதல்வர் எதிர்பார்க்கிறார். அவ்வளவெல்லாம் தேவையில்லை. காங்கிரஸ் கட்சி புத்தியோடு யோசித்தார்கள் ஆனால் அவர்கள் வளர்ச்சி பாதையை அவர்கள் சரியாக தேர்வு செய்வார்களே ஆனால் அந்த கட்சி வளர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.